வணக்கம்.
வணக்கம் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு வணக்கம். ராகு கேது கேது பகவான் ஜென்மத்தில் வந்து அமர்ந்து உள்ளார். ராகு ஏழாம் இடத்தில் திருநாகேஸ்வரம் ராகுஸ்தலம், அந்த கோயிலில் ராகு கேது பெயர்ச்சி கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு நடந்துவிட்டது. ஜென்மத்தில் கேது வந்து உள்ளார். ராகு ஏழாம் இடத்தில் ராகு, அஷ்டமத்து சனி, சனி பகவானோடு சுக்கிரன் புதன், சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். ஜீவனஸ்தானாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். சந்திரன் மேசராசியில் சூரியன் உச்சம், சந்திரனோடு இணைந்து உள்ளார்கள். குரு பத்தாம் இடத்தில் குரு, பத்தில் குரு வந்தால் பதவி நாசம் என்று சொல்வார்கள். சிம்ம ராசினியர்களில் சுய ஜாதகம் வலிமை பெற்றவர்கள் தான் சிறப்பாக உள்ளார்கள். சுய ஜாதகம் வலிமை இல்லாதவர்கள் தசாபுத்தி பாதகமான தசாபுத்தி தசாநாதன் நடக்கும் நடப்பவர்களுக்கு நிறைய சங்கடங்கள், கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாக நிறைய போராட்டங்கள். குடும்பஸ்தானத்தில் கேது, குடும்பத்தில் நிம்மதி இழந்தவர்கள், காதல் பிரச்சனையில் முடிந்திருக்கும். மாணவர்களுக்கு பல சிக்கல்கள் வந்து சென்றிருக்கும். வேலை வேலையில் இருக்கவங்களுக்கு வேலை பலு, டார்ச்சர். சில பேருக்கு கடன் தொல்லைகள், பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்க வாங்காத கடன் இல்லை, எல்லா லோனையும் வாங்கிட்டோம், எல்லா சிக்கலும் மாட்டிட்டு அவஸ்தைப்பட்டு இருக்கோம். இப்படி தான் பல வகை வகையில் சிம்மராசிக்கு போயிருக்கோம். ஒரே ஒரு நல்ல விஷயம் நடக்க போது அடுத்த மாதம் லாப குருவில் அடுத்த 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 மாதம் லாபஸ்தானத்தில் குருவில் குரு வரும் பொழுது தோற்ற வாழ்க்கையை ஜெயித்து விடலாம். பனிரெண்டு மாதங்கள் உங்களுக்கு பலமாக ஒரு பலம் வாய்ந்த மிகப்பெரிய பணக்காரர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணா உங்க வாழ்க்கை எப்படி மாறுமோ அந்த குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறாரு. குரு பதினோராம் இடத்தில் வரும்போது லாபஸ்தானத்தில் எல்லா ராசிகளுக்கும் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் செல்வத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் வரும் பொழுது தொட்டதெல்லாம் துவங்க போகிறது. வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமணம் செய்யலாமா? அஷ்டம சனியில் திருமணம் செய்யலாமா? தாராளம் செய்யலாம். சனி பகவான் இப்போ அஷ்டம சனி திருமணம் ஆனவங்களுக்கெல்லாம் அஷ்டம சனி இருக்குல்ல, அப்போ எல்லாம் பிரிஞ்சு போயிடுவாங்களா? அப்படிலாம் கிடையாது. அஷ்டம சனியில் திருமணம் செய்யலாம். இன்றைய இன்று வந்து பார்த்தீங்கன்னா அதாவது விசுவா வசு வருடம் சித்திரை மாதம் பதினைந்தாம் நாள் பிரதமை திதி, பரணி நட்சத்திரம், அமிர்த யோகம், கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம். கன்னிராசி நேயர்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் மிக பொறுமையாக அமைதியாக பழகுவது அல்லது விலகி இருப்பது பிரச்சனைகளை தவிர் தவிர் தவிர்த்து புத்திசாலித்தனமாக வாழலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம். இன்று பார்க்க போகிறது நம்ம வந்து சிம்ம ராசிங்க. இந்த சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த அஷ்டம சனி ஆரம்பித்த உடனே காலில் வலின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போயிருக்காரு நம்ம நேயர். அங்கே போய் எத்தனை நாளாக வலி இருக்குது? ஒரு மூணு மாதமாக சார் இருந்தாங்க. இது வந்து எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா எக்ஸ்ட்ரா க்ரோத் வளர்ந்துருக்கு, அதை வந்து நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும், மெடிசன்லாம் கரைக்க முடியாது, எலும்பு தனியாக வளர்ந்துருக்கு, அது நடக்கும்போது நடக்கும்போது இடிக்குது, ஸோ உங்களுக்கு வலி அதிகமாக இருக்குது அப்படின்னாங்க. இது ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அஷ்டம சனி ஆரம்பிக்கும் போதே இந்த சிம்மராசினியர்களுக்கு பிரச்சனையை சேர்ந்து ஆரம்பிச்சிருச்சு.
இல்லை, அவங்களுக்கு சிம்மராசிக்கு நான் முதல் சொன்ன மாதிரி ரெண்டாம் இடத்துல கேது இருக்கும் பொழுது நிறைய சிக்கல்கள், கடன் தொல்லைகள், ஃபைனான்ஸ் ப்ராப்ளம், நிறைய மனக்குழப்பங்கள், ஹெல்த் இஷ்யூலாம் இருந்திருக்கும். அது இப்போது அஷ்டம சனி வந்திருக்கு. சனி எல்லோருக்கும் கெடுதல் செய்ய மாட்டார். ஜாதகத்தில் உங்களுக்கு நல்ல தசை, தசா புத்தி, தசா புத்திக்குண்டான கிரகங்கள் நல்ல வலிமையான இடத்தில் சுபகிரக பார்வையில் இருந்தால் உங்களுக்கு பாதிப்பு வராது. சனி உங்கள் ராசிக்கு கலத்திரக்காரகன். அவர் வந்து இப்போ எட்டாம் இடத்துல ஏழுக்குடையவன், அவர் எட்டாம் இடத்துல வந்திருக்காரு. சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் எல் தீபம் ஏற்றி தேங்காய் வாங்கி சரிபாதியாக உடைச்சி அதில் தேங்காயில் ஒரு துணியில் முடிச்சு போட்டு எல்லை முடிச்சு போட்டு தீப் அந்த அந்த துணி முடிச்சியே தீபமாக ஆக்கி திரியாக்கி தீபம் ஏற்றி வழிபடுவது. ஓம் காகத் வஜாய வித்மகே கட்க ஆஸ்தாய தீமை தன்னோ மந்த பிரசோதியாத் என்ற சனி ஸ்லோகம் சொல்லி வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். காலில் அடிபட்டதுக்கு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். அந்த அறுவை சிகிச்சை உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது, நன்மையே செய்யும், விரைவில் குணமாகும். தன்வந்திரி பெருமாள் என்று இருப்பார் இருப்பார். அந்த தன்வந்திரி பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். ஓம் நமோ பகவதே வாசு வாசுதேவாய தன்வந்திராய அமிர்தகலஸ்த ஆஸ்தாய சர்வாமய விநாசாய திரைலோகநாதாய ஔஷத பகவே மகாவிஷ்ணு பகவே சரணம் அப்படின்னு சொல்லி அந்த தன்வந்திரி ஸ்லோகத்தை சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சிம்ம ராசிக்கு நிறைய நல்ல மாற்ற மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதாவது தோற்ற வாழ்க்கையை ஜெயிக்கக்கூடிய குரு பகவான் வரப்போகிறார். அது இந்த குரு வாய்ப்பு இதுக்கு முன்னாடி நீங்கள் எத்தனை வாய்ப்பு வேணா இழந்திருக்கலாம், எவ்வளோ தோத்துருக்கலாம், எல்லா கோயிலுக்கும் போயிருக்கலாம், எந்த கோயிலும் எந்த சாமி எனக்கு வந்து கை கொடுக்கல, எல்லாமே என்னை ஏமாத்திட்டாங்க, நான் நிராயுதபாணியா இருக்கேன், நிம்மதி இல்லாமல் இருக்கேன், மனைவியை பிரிஞ்சு இருக்கேன், கணவனை பிரிஞ்சு இருக்கேன், டைவர்ஸ் கேஸ் நடக்குது, செக்கு மோசடி, தேவையில்லாமல் இன்னொருத்தருக்கு பணம் வாங்கி கொடுத்து நான் கடனாளியாக இருக்கேன், வழக்கு நடக்குது, நிறைய அவமானங்களை பெற்றுட்டேன். அப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு அபயக்கரம் கொடுத்து குரு பகவான் வரப்போகிறார். இந்த பன்னிரெண்டு மாதத்தில் அவர் உங்களுக்கு தரக்கூடும் சக்தியை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு குரு பகவானுக்கு, நவகிரகத்திற்கு கூடிய குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை போட்டு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து அந்த குரு பகவானுக்கு எஜமானான குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு வஸ்திரம் சாத்தி, மஞ்சள் வஸ்திரம் சாத்தி, லட்டு வச்சு, இனிப்பு பிரியர் தட்சிணாமூர்த்தி பகவான் லட்டு வச்சு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்தனை தோல்விகளையும் சரி செய்து கொள்ளலாம். குரு பகவானை வழிபடுங்கள். சிம்மராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு பகவான், அவரே அட்டமாதிபதியும் அவரே. அதனால சிம்மராசி மக நட்சத்திரக்காரர்கள் விநாயகர் பெருமானை வழிபடுங்கள், ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் பகவானை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நிறைய கேது, கேதுக்கு அதிபதி சித்திரகுப்தர், மகம், மகம் என்றாலே அது கேது தான் அதிபதியாக வருவார். அதனால சித்திரகுப்தர் கோயில் பகவானுக்கு சென்று ஒரே ஒரு முறை ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை நாலரை ஆறு ராகு காலத்தில் அவர் வழிபட்டு வாங்க, நிறைய நல்ல மாற்றங்கள் வரும். இதுவரை நீங்கள் செய்த முயற்சிகள் தோற்றிருந்தாலும் இந்த குரு பகவான் அந்த தோல்விகளை எல்லாம் வெற்றியாக மாற்றப் போகிறார். அடுத்த கொஸ்டின்.
அடுத்து பரிகாரம் செய்யணும்னு சொல்கிறாங்க சார். இது வந்து திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வரர் இருக்காருல்ல, அந்த சனீஸ்வரர் கோயிலில் போய் பரிகாரம் செஞ்சால் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு வந்து அஷ்டம சனி கழியுமா? இது வந்து பொங்கு சனீஸ்வரர் என்று சொல்கிறாங்க. இதனால நம்ம நேயர்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையுமா? அது கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் சார்.
சனினாலே வந்து எல்லோருக்கும் பயமா இருக்கும், சனி சனி சனின்ட்டு. அதெல்லாம் கிடையாது. நேர்மையா போறவங்களுக்கு சனி பகவான் எதுவுமே கெடுதல் செய்ய மாட்டார். உழைக்கிறவங்களுக்கு எந்த கெடுதல் செய்ய மாட்டார். அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்பவர்களை சனீஸ்வர பகவான் தண்டனை கொடுப்பார். பாதை மாறி தவறான பாதையில் ஒழுக்கமற்ற வாழ்க்கை வாழ்பவர்களுக்குத்தான் தண்டனை கொடுப்பார். சனீஸ்வர பகவான் நேர்மையானவர், தர்மராஜா. சனி பகவான் அருள் இருந்தால்தான் செல்வம் வீட்டில் தங்கும். இங்கே உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பணக்காரர்கள்ட்டையும் பணம் இருக்குன்னா அதுக்கு சனீஸ்வர பகவானோட அருள் இருப்பதால் தான். பணம் இல்லைன்னா எதுவுமே இருக்கா. சனி பகவானோட அருள் இல்லைன்னா அவன் பரதேசியா நிப் ஆயிடுவாங்க. ரோட்ல போகிற சுத்தக்கூடிய, வறுமையில் போகக்கூடிய, குடிசையில் இருக்கக்கூடிய ரொம்ப கஷ்டப்படுறவங்களாம் ஆக்கிடுவாங்க அவங்க நேரம் சரியில்லைன்னா. அப்போது சனி பகவான் நல்லவர், நேர்மையானவர், தர்மராஜா, நீதிமான், அவர் உங்களுக்கு நல்லதே செய்வார். சிம்மராசி கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். அடுத்தவர்கள் அஞ்சு விரல் ஒன்றா இருக்க போகிறது கிடையாது. அதனால் வந்து அடுத்தவங்களை வந்து நீங்கள் எப்படி நேர்மையாக இருக்கணுன்றீங்களோ அடுத்தவங்களும் அதே மாதிரி இருக்கணும், உங்கள் சொல் பேச்சு கேட்கணும், அப்படிலாம் போகாதீங்க. கணவன் மனைவி வாழ்க்கையில் சில வார்த்தைகள் சில வார்த்தைகள் ஒரு மனிதனுக்கு தனிமையை கொடுத்து விடும், நரக வேதனையை கொடுத்து விடும். சில சில நேரங்களில் சில வார்த்தைகளை மென்னு முழுங்க வேண்டும். இந்த வார்த்தை பேசினால் அந்த சமயத்து உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அந்த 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 சந்தோஷம், அந்த அதாவது நம்ம பேசிட்டோம், அவங்கள அடக்கிட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் அந்த வார்த்தை எடுத்துன்னு போய் அவங்கள காயப்படுத்தி உங்கள் மனைவியோ உங்கள் அப்பா அம்மாவோ இல்லை கணவனையோ அந்த பதிலுக்கு ஒரு வார்த்தை திரும்பி வந்து அம்பா வந்து பாயும், அது உங்களை காயப்படுத்தும். அதனால வார்த்தையால் தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். வார்த்தைகளை அழகான வார்த்தைகளாக பயன்படுத்தி, ஆரோக்கியமான வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்கள் பேசும் ஒவ்வொரு சொற்களும் உங்களுக்கு திரும்பி வந்து உங்களை மகிழ்விக்கக்கூடிய வார்த்தைகளை யோசித்து பேசினால் சிம்மராசினியர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அடுத்தவர்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடாதீர்கள் சிம்மராசினியர்கள். கடைசி கொஸ்டின்
கடைசி கொஸ்டின். இப்போ வந்து இந்த அஷ்டம சனியில் மாணவர்களுக்கெல்லாம் படிப்பு சம்பந்தமாக எப்படி இருக்கும் சார்?
நல்லா இருக்கும் மாணவர்களுக்கு வந்து இப்போ இப்போ சிம்ம ராசியில் இன்னும் ஒரு சில தினங்களில் புதன் பகவான், நீச்சம் பெற்ற புதன் பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வரப்போகிறார். தனாதிபதி அவர் வந்து நிறைய நல்ல மாற்றங்களை கொடுப்பார். மாணவர்களுக்கு சனி பகவான் கெடுப்பாரா? கெடுக்க மாட்டார். அஷ்டம சனின்னா கெடுதல் செய்பவர் மட்டும் இல்லை, யார் கெடுதல் பண்ணுறாங்களோ, இப்போ நம்ம ஒரு சின்ன சிம்பிள் ரோட்டில் பக் நம்ம ஒரு வீடு, ஒரு தெருவில் ஒரு வீடு வச்சு வீட்டில் இருக்கோம், பக்கத்து வீட்டுக்காரன் அக்க வீடு அக்கம் பக்கம் இருக்க வீடு அக்கம் பக்கம் இருக்கவங்கெல்லாம் நம்ம வந்து நண்பராக பழகிட்டா நமக்கு ஒரு கெடுதல்னால் வந்து கை கொடுத்து நமக்கு உதவி பண்ணுவாங்க. நம்ம வந்து அவங்ககிட்ட திமிராகவோ ஆணவமாகவோ கர்வமாகவோ ஏதோ எதிர்த்துட்டோம்னா அவங்களுக்கு பகையாயிடுவாங்க. அதனால் அஷ்டம சனி சனீஸ்வர பகவானுக்கு ஒரு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு விட்டு இல்லாத ஏழைகளுக்கு, வறுமையில் வாடும் ஏழைகளுக்கு அவர்கள் பிடித்த உணவு என்ன, என்னங்க வேணும் உங்களுக்கு சாப்பாடு? ஏன்னா எல்லா சாம்பார் சாதமும் எல்லா இட்லியும் டீ கடையில் இருக்கக்கூடிய இட்லி சாம்பார் எல்லாம் அவங்களுக்கு போயிடும். அது மாம் மாமூலான ஒன்று தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உணவு பிடிக்கும் இல்லையா? அந்த உணவு என்னென்று தெரிஞ்சு அந்த உணவை அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அப்போது அந்த சந்தோஷத்தில் அந்த ஆத்மா வாழ்த்தும், அவங்க வாழ்த்த மாட்டாங்க.
மனசுக்குள்ள சொல்லுவாங்க, அந்த புண்ணியமா பிரியாணி வாங்கி கொடுத்தாருப்பா எனக்குன்னுவாங்க. ஆனால் சாப்பிடும் பொழுது அந்த ஆத்மா வந்து வாழ்த்தும். வாழ்த்தும் போது சனி பகவான் சந்தோஷப்படுவார். அந்த சந்தோஷத்தின் மூலமாக உங்களுக்கு கெடுதல் வராது. அன்னதானம் பண்ணால் ஆரோக்கியமாக வாழலாம். அன்னதானம் பண்ண தர்மம் செஞ்சால் நம்முடைய வாரிசுகள் நல்லா இருக்கும். அதனால் சிம்ம ராசி வந்து நிறைய அடிப்பட்ட சிங்கம் மாதிரி அப்படியே பாதிப்புல இருக்கு இப்போ. அந்த அடிப்பட்ட சிங்கத்திற்கு மருந்து போட குரு பகவான் வர வரப்போகிறார். அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடிப்பட்ட சிங்கம் ஜெயிக்க போகிறது. மீண்டும் தன்னுடைய விஸ்வரூபத்தை எடுக்க போகிறது சிம்ம ராசினியர்கள். இது என்னமோ வந்து நான் என்னமோ வந்து உங்களை ஒரு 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 மாயை சொல்கிற மாதிரியோ உங்களை ஏமாத்துற மாதிரியோ அதெல்லாம் கிடையாது. ஜோசியம் பார்க்கறதுனால எந்த பலனும் கிடையாது. ஜோசியம் பார்க்கறதுனால ஒன்றுமே கிடையாது. ஆனால் அதை தெரிந்து கொண்டு அந்த கிரக வழிபாடுகளை செய்து நம் முயற்சியால் தான் ஜெயிக்க முடியும். நம்முடைய உழைப்பால் தான் ஜெயிக்க முடியும். நம்முடைய அறிவாற்றல் மூலமாகத்தான் ஜெயிக்க முடியும். அதனால சிம்மராசினியர்களுக்கு இயற்கையான அறிவாளிகள். இந்த நேரம் குருவின் அருளால் உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. எல்லா காயங்களும் ம மறையப்போகிறது. சிம்மராசி நேயர்கள் இல்லத்தில் திருமண பிரச்சனைகள், தாம்பத்திய உறவில் பிரச்சனைகள் இருந்தாலும் அவையெல்லாம் விலகப் போகிறது. சிம்ம ராசினியர்களுக்கு லக்ஷ்மி நரசிம்மர், அந்த அவர் வந்து உங்க ராசிக்கு எஜமான் அவர் தான், சூரியன் தான், சூரிய நாராயணன் பெருமாள், சிம்மம் சிம்மம் சிம்மர் நரசிம்மர். அந்த சிம்மரை வழிபடுங்க. உங்க வாழ்க்கையில பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். சிம்ம ராசிக்கு இந்த ராகு ஏழாம் இடத்தில் ராகு ராகு இருப்பதால் வெளிநாடு செல்ல முயற்சி செய்ய செய்யலாம். ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடலாம். ராகு கேது தோஷமாக நமக்கு அமையாமல் அது யோகமாக மாற்றிக்கொள்ளலாம். துர் ஏழில் ராகு இருக்கும் பொழுது துர்க்கையம்மனை வழிபடுவதன் மூலமாக எதிர்ப்புகள் விலகி சந்தோஷம் அடையக்கூடிய எல்லா நீங்க நீங்க வெற்றியடையக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசினியர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்க வேண்டும் என்று நாங்களும் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.